காணொலியில் நம்ம பதினேழாவது ஐபிஎல் சீசனோட பதினாலாவது மேட்சான Mumbai Indians versus Rajasthan Royals மேட்சில் நடந்த சாதனைகள் சோதனைகள் வேதனைகளை பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Madurai Kuruvi. பதினேழாவது ஐபிஎல் மேட்சோட பதினாலாவது மேட்ச் எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா மும்பை இந்தியன்ஸோட ஹோம் கிரவுண்டான வான்கடே ஸ்டேடியத்தில் தான் நடந்தது. முன்னாடி வரைக்கும் நடந்த ரெண்டு மேட்ச்ல மும்பை இந்தியன்ஸ் பார்த்தோம்னா படுதோல்வி சந்திச்சிருந்தாங்கன்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவே கேமு, இந்த கேமு தான் எங்க கேமு, எங்க மகன் ஒத்தில நிற்க ஜில்லு இருந்தால் மொத்தமாக வாங்கடை வாங்கடைக்கின்ற மாதிரி மும்பை இந்தியன்ஸை ஹோம் கிரவுண்டில் அடிச்சுக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். ஆனால் அந்த ஒரு மும்பை இந்தியன்ஸே ராஜஸ்தான் ராயல்ஸ் பார்த்தோம்னா அடிச்சு தோச்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். இந்த ஒரு மேட்சை பற்றி ஒன்லைன்ல சொல்லணும் அப்படின்னா வான்கடையில் ஆடுனது நீல சொக்கா நூத்தி இருபத்தஞ்சுக்கு ஹோல் டீமும் ஸ்ட்ரக் அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இந்த ஒரு மேட்சோட டாஸ் பார்த்தோம் அப்படின்னா டாஸை ஜெயிச்ச ராஜஸ்தான் ராயல்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அங்க பவுலிங்கை செலக்ட் பண்றோம்னு சொல்லியிருந்தாங்க. எதற்காக பவுலிங்கை செலக்ட் பண்றீங்கன்னு கேட்டப்ப பிச்சு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, யாருமே விளையாடலை, அதனால எங்ககிட்ட எங்ககிட்ட ஸ்விங் பவுலிங் வேணுமா ஸ்விங் இருக்கு, ஃபாஸ்ட் பவுலிங் வேணுமா ஃபாஸ்ட் இருக்கு, ஸ்பின் பவுலிங் வேணுமா அதுவும் இருக்குன்ற மாதிரி சஞ்சு சாம்சன் சொல்லியிருந்தாரு. ஹர்திக் பாண்டியிட்ட போய் இதுவே நீங்க டாஸ் ஜெயிச்சிருந்தீங்கன்னா என்ன பண்ணிருக்கீங்கன்னு கேட்டப்ப அப்ப சொன்னாரு, நாங்களும் பவுலிங் தான் எடுத்திருப்போம், நாங்களும் பவுலிங் போட்டு கம்மியான ரன்ல ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா என்ன பண்ணது, டாஸ் போட சொன்னா டாஸ் தூக்கி தலைக்கு மேல போட்டுட்டு இருந்தாரு தான் சொல்லணும் ஹர்திக் பாண்டியா. என்னதான் ரெண்டு மேட்ச் தோத்து இருந்தாலும் கூட ஹர்திக் பாண்டியா பார்த்தோம்னா துன்பம் வரும் நேரத்துல சிரிக்க சொல்லியிருக்காரு வள்ளுவர்னு. டாஸுக்கு வரும்போது கூட பார்த்துட்டோம்னா சிரிச்ச முகத்தோட தான் வந்தாருன்னு சொல்லணும். இங்கிலீஷ்ல சொல்லணும் அப்படின்னா ஸ்மைலிங் ஃபேஸோட வந்தாருன்னு தான் சொல்லணும். சொன்னதை தமிழ்ல மாத்தினீங்க அப்படின்னா ரொம்பவுமே விவகாரம் இருந்தா சொல்லணும். அதை தவிர்த்து இந்த மேட்ச்ல நடந்த சம்பவங்களை எல்லாம் சாதனைகள் சோதனைகள் வேதனைகள் பக்கத்துல பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த மேட்சோட சாதனைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு மேட்ச் பார்த்தோம் அப்படின்னா ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு இருநூறாவது ஐபிஎல் மேட்சா இருந்தது. இது மட்டும் இல்லாமல் மும்பை இந்தியன்ஸ்க்கு இது இருநூத்தி ஐம்பதாவது I P L match. Wow, what a coincidence மாதிரி தான் இருந்துச்சு. ஹோம் பிச்சு இருநூத்தி ஐம்பதாவது மேட்ச். மும்பை இந்தியன்ஸ் ஆர்ஆர் பிச்சு பிச்சு எறிவாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருந்த வேலையில தான் பிச்சு பிச்சு தான் எரிஞ்சாங்க மும்பையை ஆர்ஆர். இதை பத்தி நம்ம சாதனைகளையும் வேதனைகளையும் பார்க்கலாம். மேட்ச்ல நடந்த அடுத்த சாதனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு மேட்ச்ல ரியான் பராக் பார்த்தோம்னா ஐபிஎல்ல நாலாவது ஐம்பதை கம்ப்ளீட் பண்ணியிருந்தாரு. நாலாவது ஐம்பதை கம்ப்ளீட் பண்ணது மட்டும் இல்லாமல் ஆர்ஆர் ஜெயிச்சுக்கே வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். தவிர்த்து பேட்டிங்ல இந்த மேட்ச்ல வேற எதுவும் சாதனைகள் இல்லை. பவுலிங்ல பார்த்தோம்னா நிறைய சாதனைகள் இருந்தது. மும்பையுடைய சுட்டி குழந்தையா இருந்த ஃபாஸ்ட் பவுலரான மஃபாக்கா பார்த்தோம் அப்படின்னா தன்னோட முதல் ஐபிஎல் விக்கெட் எடுத்திருக்காரு யசஸ்வி ஜெய்ஸ்வாலா. மஃபாக்கா ஒரு பக்கம் தன்னோட ஃபர்ஸ்ட் ஐபிஎல் விக்கெட் எடுத்திருந்தாலும் கூட மும்பை இந்தியன்ஸோட ப்ரூவன் பவுலரான ஆகாஷ் மத்வால் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு மேட்ச் விளையாண்டுருந்தாரு. இந்த ஒரு மேட்ச்ல பார்த்தோம் அப்படின்னா நாலு ஓவர் போட்டு இருபது ரன் கொடுத்து மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. இந்த மூணு விக்கெட்ல மூணுமே பெரிய விக்கெட்டுன்னு தான் சொல்லணும். முதல் விக்கெட்டு சஞ்சு சாம்சன், ரெண்டாவது விக்கெட்டு ஜாஸ் பட்லர், மூணாவது விக்கெட் பார்த்தோம்னா அஸ்வின் எடுத்திருந்தாரு. இதற்கப்புறமா ஆர்ஆர்ல பார்த்தோம் அப்படின்னா மூணு பவுலர் சூப்பரா போட்டிருந்தாங்கன்னு தான் சொல்லணும். யாருப்ப அந்த மூணு பவுலர் பார்த்தோம் அப்படின்னா யுஸ்வேந்தர் சகல், ட்ரெண்ட் போல்டு, பர்க் மூணு பேர் தான் சூப்பரா ஓவர் போட்டிருந்தாங்கன்னு சொல்லணும். இதுல யுஸ்வேந்தர் சகல் பார்த்தோம் அப்படின்னா நாலு ஓவர் போட்டு பதினோரு ரன்னு கொடுத்து மூணு விக்கெட் எடுத்திருக்காரு.
இவர் எடுத்த மூணு விக்கெட்ல ரெண்டு விக்கெட் குரூசியலான விக்கெட்னு சொல்லணும். யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா யுஸ்வேந்திர சஹால் முதல்ல ஹர்திக் பாண்டியாவும், ரெண்டாவது திலக் வர்மாவையும், மூணாவதா கோட்ஸாவையும் எடுத்திருந்தாரு. இல்ல திலக் வர்மாவும் ஹர்திக் பாண்டியாவும் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த மேட்ச்ல இவங்க ரெண்டு பேர் தான் மும்பையில முப்பத்தி நாலு ரன் முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருந்தாங்க. இந்த ரெண்டு முக்கியமான விக்கெட் தான் யுஸ்வேந்திர சஹால் தான் எடுத்தாரு. ரெண்டு விக்கெட் தான் மேட்சை ஆர்ஆர் பக்கம் திருப்புச்சுன்னு சொல்லணும். இதற்கப்புறமா பெரிதும் கவனிக்கக்கூடிய பவுலர் யாருன்னு பார்த்தோம்னா வேற யாரும் இல்லை, ட்ரெண்ட் போல்ட் தான். ட்ரெண்ட் போல்ட் பார்த்தோம்னா முதல் ஓவர்லேயே சாதனை படைக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். முதல் ஓவரோட அஞ்சாவது பால்ல ரோஹித் சர்மாவை டக்ல எடுத்தாரு. முதல் ஓவரோட கடைசி பால்ல பார்த்தோம் அப்படின்னா நமந்தீரையும் டக் அவுட்ல எடுத்திருந்தாருன்னு தான் சொல்லணும். இதற்கப்புறமா இவரோட மூணாவது விக்கெட் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மும்பை இந்தியன்ஸால இம்பாக்ட் சப்பா இறக்கி விட பார்த்தா குட்டி ஏபிடின்னு சொல்லக்கூடிய டெவால்ட் பிரவிஸ் தான். இவர் மும்பை இந்தியன்ஸ்க்கு ஒரு இம்பாக்டா இருப்பாரா அப்படின்னு பார்த்தோம்னா போல்ட்டோட இம்பாக்ட்ல இவர் இம்பாக்ட் ஆயிட்டாருன்னு தான் சொல்லணும். இவரும் டக் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா மூணாவதா நல்லா பவுலிங் போட்ட பிளேயர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பர்கருக்கு மட்டும் நன்றி கிடையாது, உங்களுக்கும் நன்றின்னு சொல்லக்கூடிய நன்றி பர்கர் தான். நன்றி பர்கர் நாலு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. அந்த ரெண்டு விக்கெட் யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ரெண்டும் குரூசியலான விக்கெட் தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் யார் எடுத்திருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பவர் பிளேல நல்லா ஆடிக்கிட்டு இருந்த இசான் கிஷனையும் கடைசியில எம்ஐக்காக போராடிட்டு இருந்த டிம் டேவிட் இந்த விக்கெட் எடுத்திருந்தாரு. இதுல இன்னொரு சாதனையும் ட்ரெண்ட் போல்ட் படைச்சிருந்தாரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இப்போ வரைக்கும் ட்ரெண்ட் போல்ட் ஃபர்ஸ்ட் ஓவர்ல இருபத்தஞ்சு விக்கெட் வரைக்கும் எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஐபிஎல் வரலாற்றிலே ஆறாவது முறையா மும்பை இந்தியன்ஸ்ல தான் முதல் நாலு பிளேயர்ல மூணு பிளேயர் டக் அவுட் ஆயிருக்காங்க. இது எல்லாமே தான் இந்த மேட்சில் நடந்த சாதனைகள். இந்த மேட்சில் நடந்த சோதனைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மேட்சில் நடந்த ஒட்டுமொத்த சோதனையும் பார்த்தோம்னா எம்ஐக்கு தான் வந்துச்சு. இப்போ ஹோம் கிரவுண்ட்ல போயிட்டு அப்ப இந்த அடி வாங்குவீங்கன்ற மாதிரி ஆகிப்போச்சு. இந்த மேட்சோட மொதல் ஓவரை மட்டும் யாராச்சும் சடனா பார்த்துருந்தாங்க அப்படின்னா என்னப்பா வான்கடேயில புதுசா மும்பை சிட்டி எஃப்சிக்கும் ராஜஸ்தான் யுனைடெட் எஃப்சிக்கும் ஃபுட்பால் எது நடத்துறாங்களான்ற மாதிரி இருந்தது. ஒரு ரன்னுக்கு ஒரு விக்கெட்டு, அப்புறம் ஒரு ரன்னுக்கு ரெண்டு விக்கெட் ஆகிப்போச்சு. மேட்ச் விட்டு பார்த்தா அது ஐஎஸ்எல் கிடையாது, ஐபிஎல் தான்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஹர்திக் பாண்டியா யாருக்கு என்ன பாவம் பண்ணாருன்னு தெரியல. பாவம் ஹர்திக் பாண்டியா விடாம சுத்திக்கிட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எம்ஐயை பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் பார்த்தோம் அப்படின்னா ஒண்ணுமே இல்லாம போயிருச்சுன்னு தான் சொல்லணும். மும்பை இந்தியன்ஸ் எதுவும் நாமக்கல் முட்டை கம்பெனிக்கு எதுவும் டீல் வச்சிருக்காங்களான்னு தெரியல. Rohit Sharma duck out, Naman Dhir duck out, Dewald Brevis duck out ஆயிட்டாருன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ரன்னை வச்சு பார்க்கும்போது மும்பை இந்தியன்ஸ்க்கு பதினஞ்சாவது ஓவரில் தான் நூறு ரன்னே வந்துச்சுன்னு சொல்லணும். பவர் பிளேக்கு அப்புறமா திலக் வர்மாவும் ஹர்திக் பாண்டியாவும் என்னதான் ரன் அடிச்சு என்னதான் ரன் அடிச்சிருந்தாலும் கூட மும்பை இந்தியன்ஸ்க்கு அந்த ஸ்கோர் பத்தலன்னு தான் சொல்லணும். ரெண்டு பேரை தவிர்த்து பெருசா ரன்னு எதுவும் சொல்ல முடியாதுதான். ராஜஸ்தானோட சோதனைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா என்னதான் நூத்தி இருபத்தி ஆறு சேசபிள் ஸ்கோரா இருந்தாலும் கூட அவங்களும் முதல் ஆறு ஓவர்ல கொஞ்சம் தடுமாற்றத்தோட தான் விளையாண்டாங்கன்னு சொல்லணும். கிட்டத்தட்ட ரெண்டு டீமுக்கு வித்தியாசம் பார்த்தோம் பவர் பிளேலன்னு பார்த்தா மும்பை இந்தியன்ஸ் நாற்பத்தி ஆறு ரன்னுக்கு நாலு விக்கெட் இழந்திருந்தாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் பார்த்தோம்னா நாற்பத்தி ஆறு ரன்னுக்கு ரெண்டு விக்கெட் இழந்திருந்தாங்க. ஒரு கட்டத்து மேல பார்த்தோம் அப்படின்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அடுத்தடுத்து விக்கெட் விழுக ஆரம்பிச்சிருச்சு. மேல மேட்ச் கையை விட்டு போயிருமோன்னு இருந்த நிலைமையில தான் ரியான் பராக் அவரோட நிதானமான ஆட்டம் ஆடி ராஜஸ்தான் ராயல்ஸை வெற்றி பக்கமா கொண்டு போயிருக்காருன்னு தான் சொல்லணும். இது எல்லாமே தான் இந்த மேட்சில் நடந்த சோதனைகள். இந்த மேட்சில் நடந்த வேதனைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹர்திக் பாண்டியா எங்க போனாலும் இந்த எம்ஐ ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து பூ பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
அந்த ஒரு கொடுமை பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஹோம் கிரவுண்ட்லேயே நடக்க ஆரம்பிச்சிச்சுன்னு தான் சொல்லணும். அதான் மனசுல நிறைய கஷ்டம் இருந்தாலும் கூட ஹர்திக் பாண்டியா பார்த்தோம்னா சிரிச்சுக்கிட்டே வந்தாரு. டாஸுக்கு ரெண்டு டீம் கேப்டனும் வந்த போது சஞ்சய் மஞ்சேக்கர் சும்மா இல்லாம என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மும்பை ஃபேன்ஸ் உங்களோட கரகோஷத்தை எழுப்புங்க மும்பை இந்தியன்ஸ்க்காக அப்படின்னு சொல்லிட்டாரு. இருந்த மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா பூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பி கரகோஷத்தை எழுப்புங்கன்னா சத்தம் போடணும் தம்பி, பூ பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஹர்திக் பாண்டியாவோட மைண்ட் வாய்ஸ் பார்த்தோம்னா அவங்களே வம்புழுக்கிறாங்க, நீ வேற ஏன் சத்தமா வேற வம்புழுக்க சொல்றன்ற மாதிரி தான் சொல்லணும். மட்டும் இல்லாமல் ஹர்திக் பாண்டியாவை காயினை டாஸ் பண்ணியா அப்படின்னா காயினை தூக்கி தலைக்கு மேல போட்டாரு. இப்போ வரைக்கும் தெரியல டாஸே தவறுது மேட்சும் தவறு இருமான்னு தெரியல. கடைசி பார்த்தோம்னா மேட்சை கை விட்டு போயிருச்சுன்னு தான் சொல்லணும். இது ஒரு மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னாங்க, ஜோஸ் பட்லர் மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக சூப்பராக விளையாடுவாரு, மும்பை இந்தியன்ஸுக்கு எதிராக ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தோம்னா எக்கத்தப்பா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஜோஸ் பட்லர் பார்த்தோம்னா மேட்ச் ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலே ஜஸ்பிரித் பும்ரா பால்ல அவுட் ஆகிருப்பாரு. என்ன ஆகி போச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஹர்திக் பாண்டியா டைவ் கேட்ச் அடிக்கிறேன்னு டைவ் அடிச்சு பாலை விட்டுட்டாருன்னு தான் சொல்லணும். கேட்சை மிஸ் பண்ணிட்டு ஹர்திக் பாண்டியா பார்த்தோம் அப்படின்னா ஏ ஸ்போர்ட்ஸ்ல வர ஃபீல்டர் மாதிரி ஃபீல்டர் மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருந்தாருன்னு தான் சொல்லணும். எப்பா ஒரு மேட்ச் தோக்கலாம், ரெண்டு மேட்ச் தோக்கலாம், தொடர்ந்து மூணு மேட்சப்பா தோப்பீங்க அப்படின்னு மும்பை இந்தியன்ஸ்க்குலாம் வேதனையா இருந்துச்சு. இந்த ஒரு மேட்சை தோத்ததுக்கு அம்பானியே கவலைப்பட்டிருக்க மாட்டாரு. திடீர்னு பார்த்தா நிறைய பேர் கவலைப்பட்டு இருந்தாங்க. ஏன்டா டேய் காசு போட்டு அவனே கவலைப்படல, நீங்க ஏன்டா கவலைப்படுறீங்க கேட்டுட்டு இருக்கும்போது சொன்னாங்க. அவனுக்கு என்னப்பா காசை போட்டு ஜியோல எடுத்துருவியான், ட்ரீம் லெவன்ல இவங்கள நம்பி தான் என் காசு போட்டேன், அதுலயும் ரோஹித் சர்மாவை குறிப்பா கேப்டனா வேற போட்டேன், போட்ட நேரம் பார்த்தோம்னா ரோஹித் சர்மா ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே போட்டுட்டாங்கன்ற மாதிரி ஆகிப்போச்சு. ட்ரீம் லெவன் ஃபேன்ஸ்க்கு எங்களோட இரங்கலை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். மொத்தத்தில் இந்த பதினேழாவது ஐபிஎல் சீசன்ல பதினாலு மேட்ச்ல பன்னிரெண்டு மேட்ச் ஹோம் டீமும் ரெண்டு மேட்சும் அவே டீமும் ஜெயிச்சிருக்காங்க. அந்த ரெண்டு மேட்ச் யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸும் ஆர்ஆரும் தான். இப்படி ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா பரவுச்சோ அதே மாதிரி இந்த பதினேழாவது ஐபிஎல்லையும் ஒரு நோய் பரவிட்டு இருக்கு. அந்த நோய் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பேட்ஸ்மேனோட ஃபிளையிங் கேஸ் நோய். நீங்க ஒரு நல்ல பேட்ஸ்மேன் வந்து ஐபிஎல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல நிறைய ரன் அடிச்சு ஃபிஃப்டி அடிக்கணும், அப்புறமேட்டு உங்க டீம்மேட்டை பார்த்து ஃபிளையிங் கிஸ் அடிக்கணும். இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான கிரிக்கெட் தகவல் தெரிஞ்சுக்க மதுரை குருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான கிரிக்கெட் தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரை குருவி.